சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் உங்களின் அன்பு சகோதரர் ஆ.மணி அவர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை ஆ.மணி அவர்கள் உங்களிடையே புதிய
நாடு நலம் பெற, நல்லாட்சி மலர்ந்திட, ஜனநாயகம் வென்றிட நமது கழக தலைவர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் ஆற்றல் மிகு நமது மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் தடங்கம் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலே உங்களை நாடி இந்த பகுதியை தேடி நமது வாக்காளர் சொந்தக்காரர்களிடம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்கள் என உங்களிடத்திலே வாக்குகளை நமது நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் ஆ.மணி அவர்கள் உங்களுக்காக உழைத்திட, இந்த மக்களுக்காக பணியாற்றிட, இந்த மக்களுக்காக சேவை செய்திட எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். நான் இந்த தருமபுரம் மாவட்டத்தை செல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். எனக்கென ஒதுக்கப்பட்டுள்ள உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்கள் என உங்களிடத்திலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார் நமது நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் ஆ.மணி அவர்கள். இந்த மோடியின் ஆட்சியை தூக்கி எறிந்திட, இந்தியா நாட்டை காப்பாற்றிட இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளரான எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்கள் என உங்களிடத்திலே.